கண்ணாளனே என்னை கண்டே. வானில் ஒரு புயல் மழை வந்தால் அழகே என்னை எங்கனம் காப்பாய்?
நான் சத்தியம் செய்யவா?
காதல் வந்து கண்ணை தட்டி எழுப்பும்.
சக்தி,
ம்.
கல்யாணத்துக்கு அப்புறம் என்னை எப்படி கூப்பிடுவ?
ஆ?
அதாண்டி, கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் என்னை எப்படி கூப்பிடுவ?
எப்பயும் போலதான்.
அப்படி இல்லை.
வேற?
அதாண்டி, கல்யாணத்துக்கு அப்புறம் எப்படி?
புரியல.
ம், அதான் மாமா அத்தா அப்படின்னு என்னை எப்படி கூப்பிடுவ?
உதடு பட்டு நாதம் தரும் குழலு. மாமன் கிட்ட பேச போறேன் மணிக்கணக்கா. என் மாமன் கண்டுட்டு குயில் மாமா.
ஐயோ, என்னாச்சு?
போடா.
சக்தி, எங்க என்னடா நடக்குது?
ம்.
என்ன பாரு,
ம்.
இங்க பாரு, நீ பார்க்கலன்னு வச்சுக்கோ அப்புறம். ஐயய்ய, டே கார்த்திக் ப்ரோ.
ஐயோ ஜீவி,
என்னடா நடக்குதுங்க? அது வந்து ப்ரோ. அடிச்சு முத போச மாத்துங்க. ஏன் ப்ரோ, எனக்கு ஒரு டவுட்டு, கேட்கலாமா? என்ன டவுட்டு? என்ன சக்தி ரூம்குள்ள ஜன்னல் ஏறி குதிச்சிட்டு இருக்கீங்க, என்ன நடக்குது?
கார்த்திக்.
என்ன சொல்ல வர? இல்ல, தெரியாம தானே ஏறி குதிச்சிங்க. யார் சொன்னா? தெரிஞ்சேதான் ஏறி குதிச்சேன். சக்தி ரூம் தான் எனக்கு தெரியுமே. ப்ரோ. என்னடா?
முட்டாள் கார்த்திக், என்னடா பேசிட்டு இருக்க?
கொஞ்ச நேரம் அமைதியா ரெடி. என்ன ப்ரோ சொல்றீங்க? என்னடா, நீ கேள்வி கேட்டா பதில் சொன்னேன். எனக்கு தான் தெரியும் நீ சக்தி ரூம்னு. அப்புறம் என்ன? சக்தி ரூம்குள்ள நீங்க ஏன் வந்தீங்க? ம், எத்தனை நாள் தான் உங்க அக்காவே பார்த்துட்டு இருக்குது, அதான் ஒரு சேஞ்சுக்கு தங்கச்சியும் பார்க்கலாமேன்னு. என்னது? என்ன சக்தி, உண்மையை சொல்லிடலாமா?
ரொம்ப தான் கொழுப்பு என்ன?
ப்ரோ சீக்கிரம் சொல்லுங்க ப்ரோ, தலையே வெடிச்சிரும் போல.
கார்த்திக் முட்டை பையன்.
ஆமாண்டா, உண்மையதான் சொல்றேன். எத்தனை நாள் தான் சந்தியா பார்த்துட்டு இருக்குது. சக்தியும் நல்லா தானே இருக்கா, அதான் சக்தி ரூம்ல ஏறி குதிச்சாச்சு. சக்தி.
சி, நல்லாவே இல்லை, பச்சையா தெரியுது ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன ஓட்டுறீங்கன்னு. மரியாதை வேற ஏதாவது டாபிக் பேசுங்க, இல்லைன்னா அம்மாவை கூப்பிட்டுருவேன்.
ச்சே, இன்னும் கொஞ்ச நேரம் கதற விடலான்னு பார்த்தா கண்டுபிடிச்சிட்டியா?
உன் மூஞ்சி.
நான் தான் அப்பவே சொன்னேன்ல, அவ கரெக்டாக கண்டுபிடிச்சிருவாடா, தேவையில்ல வேலை பார்க்காதானே. ப்ரோ இன்னமும் நினச்சிட்டு இருக்கீங்க? அதெல்லாம் இல்லை, பக்கி ஃபர்ஸ்ட் நம்பிருச்சு, அப்புறமா தான் ஏதோ சுதாரிச்சு கண்டுபிடிச்சிருக்கு. அப்படியா சக்தி?
ஆ ஆ ஆமாம். திடீர்னு ரெண்டு பேரும் இப்படி பேசுனீங்கன்னா நான் பயந்துட்டேன்.
நான் சொல்லலை. சரி விடு, ஆசைப்படுறால, சைடில் எதுக்கு வச்சுக்கலாம்.
ரொம்ப தான் கொழுப்பு ஜாஸ்தி ஆயிடுச்சு. ரெண்டு பேரும் பாருங்கட்டு அடி வாங்கிட்டு தான் போக போறீங்க.
ஏ சக்தி, தாகமாக கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வாயேன்.
போட, எடுத்துட்டு வர மாட்டேன்.
அதெல்லாம் இருக்கட்டும், என்னாச்சு ப்ரோ? முக்கியமான வேலை இருக்கு, எங்கே வெளியே வர முடியாதுன்னு நீங்கள், அப்புறம் என்னாச்சு?
ம், உங்கள் ப்ரோ தானே, முக்கியமான வேலை இதாக தான் இருந்திருக்கும்.
ம் ஆமாம் ஆமாம், நான் தானே. எனக்கு லவ்வே பிடிக்காது, அதுவும் சுத்தமாக பிடிக்காது பிடிக்காதுன்னு சொல்லிட்டு இப்படி ஒன்றா ஒரே ரூமில் இருக்கேன்.
அது வந்து
ம் வந்து என்ன?
நான் ஒன்றும் எங்கேயும் போகலையே.
இந்த வாய் மட்டும் இல்லைன்னு வச்சுக்கோ உன்னை. சும்மா இரு சக்தி. அதை விடுங்க ப்ரோ, என்னாச்சு? அதான் அத்தை வந்து கூப்பிட்டாங்களா, அதனால தான் சக்தி ரூமுக்கு போங்கன்னு சொல்லிட்டான். நான் அப்படியே இந்த பக்கம் ஜன்னல் குதிச்சு வந்துட்டேன்.
என்ன சொல்கிறீங்க? அந்த ராஸ்கல் வீட்டுக்கு வந்திருக்கான் அவனா?
இரு இரு சக்தி, அமைதியா இரு. ஏன் ப்ரோ இன்னும் எதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க?
இந்த அம்மா நினைக்கும் போது எனக்கு கோவமா வருது. என்ன நினச்சதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க வீட்டுக்குள்ள வரை வர வச்சு.
சக்தி, நிதானமாக தான் யோசிக்கணும். கோவப்பட்டு ஒன்றும் ஆக போகிறதில்ல. இதை தான் அவளுக்கும் சொல்லியிருக்கேன். அவங்க உங்களோட அம்மா, ஸோ உங்களுக்கு நல்லது எதுன்னு நினச்சி பண்ணுறோன்னு நினச்சி பண்ணிட்டு இருக்காங்க. அவனை பற்றி தெரியாதுல்ல, நம்ம தான் சொல்லி புரிய வைக்கணும். உடனே சொல்ல முடியாது. டைம் கிடைக்கும் போதெல்லாம் நம்ம சொல்லி புரிய வைக்கலாம். ப்ரோ எனக்கு இதுதான் உங்ககிட்ட புரியவே இல்லை. எதுவாக இருந்தாலும் இப்படி ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் ஃபினிஷ் பண்ணிடுவீங்க, எதுக்காக யோசிச்சுட்டு இருக்கீங்க? இல்லை கார்த்திக், ஃபர்ஸ்ட் அப்படி தான் நினச்சேன். ஆனால் விஷயம் வேறு மாதிரி போயிட்டுருக்கு. ஸோ நிதானமாக நின்று தான் அடிக்கணும். நம்ம ஸ்டைலில் இறங்கணும்னு வச்சுக்கோ, பாதிக்கப்படுறது சந்தியாவாக தான் இருப்பான். அதனால தான் ஒரு பிளான் பண்ணியிருக்கேன், அந்த மாதிரி பண்ணலான்ட்டு.
எப்போ பிளான் பண்ணி என்ன பண்ணுறது? எனக்கு பார்க்க என்னமோ பயமாக இருக்கு.
ஏன் என் மேலே நம்பிக்கை இல்லையா?
இருக்கனால தான் அமைதியாக இருக்கேன். இல்லைன்னு வச்சுக்கோங்க, அவனை ஒரு கை பார்த்துருப்பேன்.
ஆமாம், இப்போ எதுக்கு சித்தி அவனு இங்கே வந்திருக்காங்க? ம் புரியலையா கார்த்திக்? அவனோட கேமை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். நம்ம தான் பார்த்து நிதானமாக இருக்கணும்.
ஐயோ, நினச்சாவே தலை சுற்றுது. அம்மா கிட்ட அவனை கெட்டவன் நிரூபிச்சு உங்களை லவ் பண்ணுறான்னு சொல்லி அப்புறமா உங்களை கல்யாணம் பண்ணி வைக்குங்கல்ல. ம், எங்கே போய் முடிய போதோ?
கவலைப்படாத சக்தி, கூடிய சீக்கிரத்தில் இதுக்கு ஒரு முடிவு கட்டிடலாம். ஆமாம், டேய் உனக்கு ஒரு அண்ணன் இருந்தான்ல, அவன் எங்கடா?
ஆமாம், என் கூட ஒருத்தி இருந்தாளே, அவளையும் காணோம். என்ன நீங்கள் ரெண்டு பேரும் இங்கே வந்த மாதிரி சார் அங்கே கிளம்பி போயிட்டாரா? அப்படிலாம் போக முடியாதே. அங்கே உங்கள் அம்மாவும் அவங்க அண்ணனும் 24 ஹவர்ஸ் வீட்டிலே தான் இருப்பாங்க. எங்கே?
நான் வீட்டிலேருந்து கிளம்பும்போது வீட்டில் தான் இருந்தான். என்கிட்ட கேட்டான், நான் சக்தியை பார்க்க போகிறேன்னு தான் சொன்னேன். நாளைக்கு கயலோட பர்த்டேயா, ஏதோ பிளான் பண்ணியிருக்கான்னு நினைக்கிறேன். அதான் கயல்கிட்ட தான் ஃபோன் பேசிகிட்டு இருந்தான்.
ஆமாம், நாளைக்கு கையோட பர்த்டேல.
ஐயா 2 டேஸ் முன்னாடி என்கிட்ட கூட சொல்லிட்டு தான் இருந்தான். ப்ரோ நாளைக்கு கயலோட பர்த்டே தானே, எங்கே வெளில போகலாமா? எல்லாரும் ஒன்றா மீட் பண்ணி எவ்வளோ நாளாச்சு. பிளான் நல்லா தான் இருக்குது. சார் என்ன சொல்கிறான்னு தெரியலையே. சார் மேடம் என்ன பிளான் பண்ணியிருக்காங்க? அதெல்லாமே நைட்டே ஃபினிஷ் பண்ணிடுவான். நாளைக்கு ஃப்ரீ தான் நினைக்கிறேன். டேய்
என்ன ஃபினிஷ் பண்ணுறாங்க?
அதுவா, அது வந்து இன்னைக்கு 12 o'clock கயலோட பர்த்டேங்க. சாரும் கயலும் மட்டும் தனியாக செலிப்ரேட் பண்ணலான்னு சார் பிளான் பண்ணியிருக்காராம். அதை தான் ப்ரோ இப்படி சொன்னேன்.
நீங்கள் ரெண்டு பேரும் ஒரு ரகம்னா, உங்கள் அண்ணன் அவங்க வேற மாதிரி இருக்காங்க. உமமானு இருந்துட்டு எல்லா வேலையும் பண்ணுறாங்க.
வீடு என்ஜாய் பண்ணிட்டு போகிறான். சரி சொல்லு, நாளைக்கு எல்லாரும் சேர்ந்து வெளில போகலாமா? என்ன இவகிட்ட கேட்டுட்டு இருக்கீங்க?
ஏன் அப்புறம்?
வரமாட்டேன்னு சொல்லிடுவாளா என்ன? சொன்னாலும் நான் எதுக்கு இருக்கேன், தூக்கிட்டு வந்துட மாட்டேன்.
ஐயோடா, ரொம்ப தான். பொண்ணால என்னை தூக்க முடியாது.
ஐயோ ஆமாம் ப்ரோ, பார்க்க தான் ஆளு குட்டியா இருக்கா, ஆனால் செம்ம வெயிட்டு தெரியுமா?
ஐயோ கார்த்திக்,
சும்மா இருடி ப்ரோ. அன்னைக்கு இவளை தூக்க ட்ரை பண்ணிட்டு எப்பா முடியல ப்ரோ. இவ சொல்றதும் கரெக்டு தான், தூக்கிட்டுலாம் வர முடியாது.
டேய் கார்த்திக், டேய் இங்கே பாருடா. இல்லை உண்மையிலே நீ லூசா இல்லை லூஸ் மாதிரி நடிக்கிறியா?
என்ன ப்ரோ சிரிக்கிறீங்க? இல்லை ரெண்டு பேரும் டாம் அண்ட் ஜெர்ரி மாதிரி எப்போ பார்த்தாலும் அழகா செல்லாமல் சண்டை போட்டுக்கிறீங்கல்ல, அதுதான்.
ஏ சக்தி லூசு, எதுக்கு இப்படி கத்தி கத்தி பேசுகிற? வெளியில் வரையும் கேட்குது.
வாங்க மேடம், என்ன காஃபிலாம் கொடுத்துட்டீங்களா?
காஃபியா?
ம், மாப்பிள்ளைக்கு.
ஏன் போகும்போது கொடுத்துட்டு தானே போனேன்.
ஏய், ஐயோ சந்தியா மேடம், நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்க. நான் கேட்குறது இந்த மாப்பிள்ளைக்கு இல்லை, அந்த மாப்பிள்ளைக்கு.
கார்த்திக்.
இல்லடி, அது வந்து
கொன்னுடுவேன்.
ஏன் லிசன், நாளைக்கு ஏன் வெளில போகலாமா?
வெளியில் எங்க?
வெளியில் போகலாமா? ஓகே சொல்லுங்கள், அப்புறம் தான் என்ன பிளேஸ்ன்னு சூஸ் பண்ண முடியும். எல்லாரும் சேர்ந்து வெளில போய் ரொம்ப நாள் ஆச்சுல்ல. நான் ஜெய்யை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. கவி, ஜெய், கண்மணி, அப்புறம் நீ, சக்தி, கார்த்திக், கயல், அர்ஜுன், எல்லாரும் தான் வெளியில் போகலாம். நாளைக்கு கயலோட பர்த்டே தானே, வெளில போய் செலிப்ரேட் பண்ணலாம். என்ன?
ஆமாம், நான் கயலோட பர்த்டே இல்லை.
கயலோட பர்த்டேவா இல்லையா? ஆமாம், கயலோட பர்த்டே இல்லைன்னா இல்லையா? ஏய் இல்லை ப்ரோ, இப்படி தான் இவளும் பேசும்போது ஆமாம் இல்லை அப்படின்னா ஆமாவா இல்லையா அந்த டவுட்டு தான். என்ன சக்தி, நானும் வந்திருந்து பார்க்குறேன், ஒரே சூடாகவே இருக்க. என்ன கார்த்திக்? என்ன பேபி, ஐஸ்கிரீம் பத்தலையா?
கார்த்திக் தான் தேவையில்லாதெல்லாம் பாப்பான். இப்போ நீங்களும் கூட்டு சேர்ந்துக்கிட்டீங்களா? ம், போங்கடா விவஸ்தை கட்டவங்களா.
ஏ சக்தி, ஏன்டா? பரவாயில்ல ப்ரோ, நான் வந்து ரொம்ப நேரம் ஆச்சு, அத்தை பார்த்தாலும் பிரச்சனை ஆகிடும். ஓகே ப்ரோ, நான் கிளம்புறேன். நீங்களும் சீக்கிரமாக வீட்டுக்கு கிளம்புங்க. பிளான் பண்ணிட்டு ஃபோன் பண்ணுங்க. கிளம்பட்டா? Bye bro. Bye Sandhya.
ம்.
வா. வர வர வாய் ரொம்ப ஓவர் ஆயிடுச்சுன்னா.
ஏன்?
ம், மாப்பிள்ளை காஃபி கொடுத்தேன்னு கேட்டா மேடம் நீங்கள் காஃபி குடிச்சதை சொல்லிட்டு இருக்கீங்க.
ஆமாம், கரெக்டாக தானே சொன்னேன். மாப்பிள்ளை காஃபி கொடுத்துட்டு தானே போனேன். என்ன, உங்களுக்கும் டைம் ஆயிடுச்சு, வீட்டுக்கு கிளம்புங்க.
ஏய், அவன் கவலையிலேருந்து இங்கே தாண்டி இருந்திருக்கான். நான் இப்போ தானே 1 ஹவருக்கு முன்னாடி வந்தேன்.
ம், காலையிலேருந்து வந்தாலும் 1 ஹவருக்கு முன்னாடி வந்தாலும் எல்லாம் ஒன்று தான். இப்போ மொதல் கிளம்புங்க.
இதெல்லாம் போங்க.
ஏன், சாருக்கு என்ன வேணும்?
என்னென்னமோ வேணும், கிடைக்குமா?
என்ன வேணும்?
என்ன கேட்டாலும் தருவியா?
ம், இன்னைக்கு கொஞ்சம் ஓவராகவே போயாச்சு, இன்னைக்கு போதும்.
ஹலோ, அப்படிலாம் சொல்லப்படாது, ஓகே?
வேறு எப்படி சொல்லணும்?
அதுவா, அது வந்து
ஜீவி, போதும்.
ஒன்றே ஒன்று.
ம், அம்மா வேற எப்போ பார்த்தாலும் ரூம்லேயே ரெண்டு பேரும் அடைஞ்சு கிடக்கீங்க, வீட்டில் கொஞ்சம் வேலை பாருங்கன்னு கூப்பிட்டுட்ருக்காங்க. இப்போ சக்தி வேறு போய் ரொம்ப நேரம் ஆச்சு, என்ன காணும்னு கேட்பாங்க. கிளம்புங்க. Baby.
I love you.
ம்.
சொல்லுடி.
ம்.
ப்ளீஸ் சந்தியா, சொல்ல.
சார் எதுக்கு லவ் you சொல்கிறீங்கன்னு தெரியாதா என்ன?
ப்ராமிஸாக ஒன்றும் பண்ண மாட்டேன்.
நோ.
நான் சொல்கிறேன்ல, ஒன்றுமே பண்ண மாட்டேன்னு. அப்புறம் என்ன? Love you.
Love you too.
இருள் பூச வேண்டும் மடி மீது சாய்ந்து.
நான் காதலை சொல்ல என் வாய்மொழி துணை இல்லையே, கண் வார்த்தைகளால்.
கோபுர அழகை உந்தாவணி மூடியதே. கூந்தல் மீது என் மனப்பூவை வைத்தேன்.
கரங்கள் தாங்குவதில்லை, கண் தூங்குவதில்லை.
முட்டாமல் போனால் மோகம் இல்லை. சாத்தி உடம்பிருக்கும் ரவிக்க துணி நானாக.
இஷ்டப்படிதான் கிட்ட வந்து அடை இழுக்கும் துச்சாதன்.
உன் விரல் பிடித்திடும் வரம் ஒன்று கிடைக்க என் காதலும் என்னாகுமோ? நான் இறைவன் உனையே.
ஏ செல்லக்குட்டி, நாளைக்கு வெளியில் போகலாமா?
காலேஜ் இருக்கு.
அது மட்டும் இருக்கட்டும்.
ம், ரொம்ப தான். நான் ஏற்கனவே நிறைய கிளாஸ் ஸ்கிப் பண்ணிட்டேன். ஏற்கனவே மேம் எல்லாம் கேட்குறாங்க, ஏன் அடிக்கடி லீவ் போடுறேன்னு.
மேம் எல்லாம் கேட்க தாண்டி செய்வாங்க. ஏற்கனவே நிறையா ஸ்கிப் பண்ணியிருக்கீல, நாளைக்கும் ஸ்கிப் பண்ணிடு.
நம்ம மட்டுமா?
போனால் நல்லா தான் இருக்கும். பட் இருந்தாலும் நாங்கள்லாம் ஒன்றா வெளியில் போய் ரொம்ப நாள் ஆச்சுல. இங்கே வரும்போது 4 பேராக வந்தோம், இப்போது 8 பேராக இருக்கும். எல்லோரும் ஒன்றா தான். என்ன பிளேஸ்னு யோசிச்சு சொல்ல, நானும் அவங்ககிட்ட பேசுகிறேன். நாளைக்கு வெளியில் போகலாம். ஓகே? கையில் பேர் நாளைக்கு பர்த்டே இல்லை, அவளுக்கு ஏதாவது கிஃப்ட் வாங்கி கொடுக்கணும். மேடம் சீக்கிரமாக என்ன பிளேஸ்னு யோசிச்சு சொல்லுங்கள்.
நானா? எனக்கு என்ன பிளேஸ் தெரியும்? நீங்களே சூஸ் பண்ணுங்க.
மேடம் அப்போ ரெடியா?
எதுக்கு?
ம், வெளியில் போகிறதுக்கு.
ம்.
It's okay. அப்போது நான் ஆச்சுக்கிட்டையும் ஜெய்கிட்டையும் பேசிட்டு உனக்கு கால் பண்ணி சொல்கிறேன். ஓகேவா? கிளம்பட்டுமா?
போகணுமா?
ஏ திருடி, என்ன?
சும்மா தான். கிளம்புங்க, லேட் ஆயிடுச்சு.
பாய்.
பாய்.
திருடி.
கிளம்புங்க. Amul baby, love you so மச்சா.
ஹலோ.
நீ ஏன் வரியா, இல்லை நான் உள்ள வந்து உன்னை தூக்கிட்டு வரட்டுமா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வீடியோ அவ்வளோதான். என்னடா எங்கள் பேரை காமிச்சோன்னு எப்படி ஸ்டாப் பண்ணிட்டாங்களேன்னு எங்கள் ஃபேன்ஸ்லாம் ரொம்ப கோவமாக இருப்பீங்கன்னு தெரியும். நாளைக்கு வீடியோ கண்டினியூ ஆகும். நாளைக்கு பர்த்டே செலிப்ரேஷன் தான். So don't miss. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சேனல் பார்க்குறீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சேனல் பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for supporting us. Keep supporting us. Bye.